அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சுத்தம் சுகம் தரும், சுகாதாரம் சோறு போடும் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். ஒரு பழமொழியில் வடமொழி சொற்கள் எந்த அளவிற்கு ஊடுருவி இருக்கின்றன என்பதற்கு சான்றாக இந்த பழமொழியை பார்க்கலாம். சுத்தம், சுகம், சுகாதாரம் இந்த மூன்று சொற்களுமே தமிழ் சொற்கள் அல்ல. தமிழிலே இவற்றிற்கான சொற்களே இல்லையா? பார்ப்போம். சுத்தம் என்ற அந்த வட சொல்லிற்கான தமிழ்ச் சொற்கள் தூய்மை, துப்புரவு என்பதாகும். சுகம் என்ற வட சொல்லிற்கான தமிழ்ச் சொற்கள் இன்பம், நலம் என்பதாகும். சுகாதாரம் என்ற வட சொல்லிற்கான தமிழ்ச்சொல் நல்வாழ்வு, நலவாழ்வு என்பதாகும். இந்த பழமொழியினுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். சுத்தம் சுகம் தரும். சுகம் என்ற சொல்லினுடைய பொருள் இன்பம், நலம். சுத்தம் என்ற சொல்லினுடைய பொருள் தூய்மை, துப்புரவு. நாம் நம்முடைய இடத்தை தூய்மையாக வைத்து கொண்டால் அது நமக்கு நன்மையை தரும், இன்பத்தை தரும், நலத்தை தரும் என்பதாகும். சுகாதாரம் சோறு போடும். சுகாதாரம் நாம் நலவாழ்வு, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்வை நலமாக வைத்து கொண்டால், உடலை நலமாக பேணினால் அது நமக்கு சோறு போடும். நாம் சோறு என்ற இடத்திலே, இந்த இடத்திலே உண்ணக்கூடிய சோறு, அந்த சோறு கிடைப்பதற்கான வேலை, நாம் செய்யக்கூடிய உழைப்பை தருவதற்கான உடலை நாம் பேணுவதற்கு வழியாக அந்த நலத்தை பேண வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே கூறப்பட்டது தான் இந்த சுத்தம் சுகம் தரும், சுகாதாரம் சோறு போடும் என்ற பழமொழியாகும். சுத்தம் சுகம் தரும், சுகாதாரம் சோறு போடும் என்ற அந்த பழமொழியின் வாயிலாக இடம்பெற்றிருந்த அந்த வட சொற்களை களைவோம். அடுத்த ஒரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.